துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள். இரண்டு மாதத்துல நான்கு மாதம் புனிதம். அதுல ஒரு மாதமும் துல்ஹஜ் புனித மாதம். ரமலான் மாதத்துல அல்லாஹ் திருக்குரானை தந்தான். இப்ராஹிம் நபி சோதனைகள் தியாகத்தை நினைப்பதற்காகத்தான் ஹஜ் பெருநாள் கொண்டாடுறோம். ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது லைலத்துல் கத்ர் இரவு. அது போலதான் துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்த நாட்கள், அதிக நன்மைகளை பெறக்கூடிய நாட்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, ஏனைய நாட்களை விட துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள் தனி சிறப்புகள் கொண்டது. ஜிஹாத் போர் செய்வதை விட சிறந்தது. வரக்கூடிய நாட்களை அதிகமாக வணக்க வழிபாடுகள் செய்யணும், அதிகமாக திருக்குரான் ஓதணும், அதிகமாக தொழுகணும், அதிகமாக திருக்கிர்கள் செய்யணும், தர்மங்கள் செய்யலாம், முடிந்த அளவு நோன்புகள் வைக்கலாம், பாவ மன்னிப்பு கேட்கலாம். நாமும் அமல்கள் செய்து நம் குடும்பத்தார்களையும் நண்பர்களையும் அதிகமாக அமல்கள் செய்ய சொல்வோம்.